MUTHUSELVAM WEATHER MAN YouTube channel அனைவருக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கம். ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி இன்றைக்கான விரிவான காலை வானிலை அறிக்கையாக சரியாக காலை 7 மணி அளவில் இந்த அறிக்கை என்பது பதிவு செய்யப்படுகிறது. தற்போதைய நிலவரப்படி அடுத்த 24 மணி நேரத்தில் இலங்கை முதல் குமரிக்கடல் வரை தென் மாவட்டங்களின் மீது மிக தீவிர அமைப்பில் காற்று சுழற்சி நிலவ இருக்கிறது. கடந்த 5 தினங்களாக நிலவி வந்த வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி தற்போது அரபிக்கடலில் நிலவி வருகிறது. மீண்டும் ஒரு காற்று சுழற்சி நம் பகுதியில் வந்து இன்றும் நாளை, நாளை மறுநாள் அடுத்து வரக்கூடிய 4 தினங்களுக்கு தென் மாவட்டங்கள், கேரளம், அரபிக்கடல் பகுதியில் வலுவாக நிலவ இருக்கிறது. கடந்த 24 மணி நேரம் முதல் 48 மணி நேரத்தில் தமிழ்நாட்டில் மழைப்பொழிவு என்பது 18% வரைக்கும் குறைந்திருக்கிறது. அதற்கு முன்னாடி மிக தீவிரமாக இருந்தது. இந்த நிலையில் அந்த 18% தாண்டி இன்றைய தினம் கூடுதலாக மழைப்பொழிவு என்பது இருக்கும். கடந்த 2 நாட்களில் பெய்ய வேண்டிய அனைத்து மழைகளையும் இன்றும் நாளை, நாளை மறுநாள் தமிழ்நாடு மற்றும் புதுவையில் பதிவாகும். கடந்த 4 தினங்களுக்கு முன்கூட்டி வந்து பார்த்திங்கன்னா தென் மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், வட மாவட்டங்கள் என பகுதி பகுதியாக ஒதுக்கி ஒதுக்கி மழை பெய்தது. இந்த நிலையில் இன்றைய தினம் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் கன்னியாகுமரி தொடங்கி திருவள்ளூர் மாவட்டம் வரையிலும் இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளிலும், தமிழ்நாட்டின் அநேக 38 மாவட்டங்களிலும் பெரும்பாலான இடங்களில் மாவட்ட பட்டியல்களில் பெரும்பாலான இடங்களில் 100ல் 95% இடங்களில் மழை நன்றாக பதிவாகும். குறிப்பாக இன்றைக்கு தென் மாவட்டங்களில் பல்வேறு இடங்களில் கனமழை முதல் மிக கனமழைக்கு வாய்ப்பு தெரிகிறது. தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களில் கனமழை முதல் மிக கனமழை மதியம் முதல் பதிவாக வாய்ப்பு இருக்கிறது. தேனி, தென்காசி, திண்டுக்கல், கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர் மற்றும் மதுரை, சிவகங்கை மாவட்டங்களிலும் இன்றைய தினம் கனமுதல் மிக கனமழைக்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. சிவகங்கை, புதுக்கோட்டை மற்றும் நாகப்பட்டினம், தஞ்சை, திருவாரூர், மயிலாடுதுறை, கடலூர், விழுப்புரம் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் இன்றைக்கு ஒரு சில இடங்களில் பலத்த சூறைக்காற்று, பலத்த இடியுடன் கூடிய கனமழையும், மத்திய மாவட்டங்களில் திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் மற்றும் கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட மாவட்டங்களிலும், கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், திருவண்ணாமலை, ஒசூர், தருமபுரி உள்ளிட்ட மாவட்டங்களிலும், சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் இன்றைய தினம் பரவலாக கனமழையும் ஒரு சில இடங்களில் கனமுதல் மிக கனமழைக்கான வாய்ப்புகளும் காணப்படுகிறது. ஓவரால் தமிழ்நாட்டில் எந்த பகுதியும் ஒதுக்காமல் எல்லா பகுதிகளிலும் சிறப்பான தரமான மழை சுற்றுகள் அமையப்போகிறது. இன்றும் நாளையும் நாளை மறுநாளும் வருகின்ற 19ஆம் தேதி வரையிலும், வட மாவட்டங்களில் 25ஆம் தேதி வரையிலும் கனமழை, மிக கனமழை தொடரும். நம்ம அதிகபட்சமாக எதிர்பார்க்கிறது 22ஆம் தேதி வரையிலும் ஒட்டுமொத்த தமிழகம் எங்கும் பரவலாக மழை. அதில் 25ஆம் தேதி வரையிலும் இந்த மாத இறுதி வரையிலுமே வட தமிழக உள் மாவட்டங்கள், வட கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களில் பரவலாக மழைப்பொழிவு என்பது நீடிப்பதற்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. இந்த நிலையில் GFS 22 kilometre இந்த மாடல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ச்சியாக குமரிக்கடலுடன் அடுத்து வரக்கூடிய, அதாவது 17 மற்றும் 18 தேதிகளில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி அது குமரிக்கடல் மற்றும் மன்னார் வளைகுடா அருகே உருவாகி தென் மாவட்டங்கள் வழியாக பயணிக்கும் என்று தொடர்ச்சியாக அறிக்கைகள் என்பது வந்து கொண்டிருக்கிறது. ஸோ இந்த ரிப்போர்ட்ஸை வச்சு நம்ம பார்க்கும்போது இனி வரக்கூடிய மணி நேரங்களில் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் 65% காணப்படுகிறது. குமரிக்கடல் பகுதியில் என்ன மாதிரியான நிலை இருக்கிறது, தற்போது GFS உடைய அப்டேட் என்ன மட்டும் அடிக்கொருக்க நம்ம யூடியூப் சேனல்ஸில் வீடியோஸ் வந்து இன்றைக்கி ரிலீஸ் ஆகும். சுமார் இன்னைக்கு காலை ஒரு 10 மணி அளவில் முதல் அப்டேட்டும், அதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா மதியம், மாலை மற்றும் இரவு வானிலை அறிக்கையிலும், இரவு நள்ளிரவு வானிலை அறிக்கை இன்றைக்கி 11 மணிக்கு மேலேயும் நள்ளிரவு அப்டேட்டும் இருக்குது. ஏன்னா GFS உடைய ஃபோர்காஸ்டிங் எந்த மாதிரி இருக்குது மற்றும் கரண்ட் ரிப்போர்ட் எந்த மாதிரி இருக்குது, சுழற்சியோட மாற்றங்கள் எந்த மாதிரி இருக்கிறது அப்படின்றத கண்டினியூஸ்லி ஃபோர்காஸ்டிங் ரிப்போர்ட்ஸஸ் வந்து இன்றைக்கி கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ இன்னையிலேருந்து கன்ஃபார்மாக நீங்கள் டெய்லி மார்னிங் ரிப்போர்ட்ஸஸ் வந்து சரியாக 6 o'clock to 7 o'clockக்கும் அல்லது 7:30க்குள்ளே லைவ் ரிப்போர்ட்ஸ் அண்ட் அடிஷ்னலாக ரிப்போர்ட்ஸஸ் வந்து அந்தந்த டைமுக்கு ஏற்ப நம்ம யூடியூப் சேனல்ஸில் கண்டினியூஸ்லி நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். ஓகே, இன்றைக்கு மற்ற பணிகள் எந்த பணிகளையும் தமிழ்நாட்டில் விவசாய பணிகள் எந்த பணிகளையும் செய்ய வேண்டாம். மழையினால் பாதிப்படையக்கூடிய எந்த பணிகளையும் செய்ய வேண்டாம். மழை வருவதற்கு முன்கூட்டி என்னென்ன பணிகள்லாம் பண்ணுவீங்களோ அதெல்லாம் பண்ணலாம். அலுவலக பணிகள் மற்றும் இதர பணிகள் மற்றும் பள்ளி கல்லூரி மாணவர்கள் மற்றும் ஆஃபீஸ் மற்றும் அலுவலகங்களுக்கு செல்லக்கூடியவர்கள் மறக்காமல் ரெயின் கோட்ஸ் அண்ட் குடைகளை பயன்படுத்துங்க. மேலும் பல்வேறு தொழில்களுக்கு மழையினால் இன்றைக்கு இடையூறு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. ஸோ அந்தந்த மாவட்டங்களில் இருக்கக்கூடியவர்கள் பாதுகாப்பாக இருங்க. எல்லா மாவட்டத்துக்குமே நான் சொல்லியிருக்கோம். இந்த சுழற்சியோட நகர்வு மற்றும் வேகம் தொடர்ச்சியாக கணிக்கப்பட்டிருக்கிறது. தற்போது வரையிலும் தென் மாவட்டங்களிலும் வட மாவட்டங்களிலும் டெல்டா மாவட்டங்களிலும் மத்திய மாவட்டங்களிலும் உள் மாவட்ட பகுதிகளிலும் கர்நாடக எல்லையோர பகுதிகளிலும் என தமிழ்நாட்டின் அநேக இடங்களிலும் வருகின்ற 19ஆம் தேதி வரையிலும் பரவலான முறையில் நல்ல கனமழையும், 21ஆம் தேதி வரையிலும் பரவலாக மழையும், 25ஆம் தேதி வரையிலும் வட மாவட்டங்களிலும் தமிழ்நாட்டிலும் மழை தொடர்ந்து கொண்டு இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த மாத இறுதி வரை மழை தொடரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ச்சியாக இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.